மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு டாக்டர் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
மாத பலன் வரிசையில் இப்பொழுது விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பார்க்க வந்திருக்கோம். மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்க வந்திருக்கோம். இப்போ வந்து விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் அடியனாகிய KS Iyengar ஐயா, ஹரிஹர சர்மா ஐயா வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா மேஷம் முதல் மீனம் வரை சொல்கிறோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன? இந்த மாதம் வந்து 16/12/2025 14/1/2026 வரலும் உண்டான நாட்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரங்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன நிகழ்வுகள் வருது, என்னென்ன புது அதாவது நல்ல விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து ஐயாவுக்கிட்ட நம்ம கேட்போம்.
மார்கழி அப்படின்னாலே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றத எம்பெருமான் நாராயணன் சொன்னார். எப்பொழுதுமே இறைவனால் படைக்கப்பட்ட இந்த 12 மாதங்களும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், பட் நம்மளுடைய பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தமிழ் வருஷங்களும் தமிழ் மாதங்களும் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றது எம்பெருமான் நாராயணனுக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். ஆனால் ஒரு சில பேர் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, மார்கழினா பீட மாதம், புதுசாக குடுத்தனம் போகிறது போக வேண்டாம், புதுசாக இது பண்ணுறது தொடங்க வேண்டாம், புதியாக திருமணத்திற்கு பார்க்குறத தொடங்க வேண்டாம் அப்படிம்பாங்க. நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் எல்லாமே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட மாதம், இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படின்றது மார்கழி. அப்போ இந்த மார்கழியை பொறுத்தளவுக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம். அப்போ சூரியனுடைய நிகழ்வை வச்சு சூரியனுடைய இடப்பெயர்ச்சியை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு மாதத்தையும் தமிழ் மாதத்தை கணிக்கிறோம். அதுபடி இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கார். ஆனால் அவர் எத்தனை நாள் அங்கே இருக்கார் அப்படின்னாக்க, அதுக்கு முன்னாடி நாலாம் இடமான கர்க்கடகத்தில் வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கிறவர் மாதம் பிறந்து 5 நாள் தான் அங்கே இருக்கிறாரு. அப்போ அவரை மூன்றாம் இடத்துலேயே வச்சுக்கிட்டே பலன் சொல்லலாமா? மூன்றாம் இடத்துல வச்சுட்டு பலன் சொல்லலாம். அவர் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது சூரியனுடைய வீடு. அந்த சூரியனோட வீதியில் கேது பகவான் இருக்கார்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது விருச்சிகம். விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம்னாக்க தனுரில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னாக்க நம்ம மாச பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் மாச பலன்கள் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடியது ஒன்று, ரொம்ப அதிவேகமாக செல்லக்கூடியது சந்திரன், ரெண்டாவது செவ்வாய், மூணாவது புதன், நாலாவது சுக்கிரன், அடுத்தது அஞ்சாவது சூரியன். இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒன்பதாம் இடம்ன்றது பயங்கரமான பலம் பெறுது. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே அந்தந்த இடத்துல அந்தந்த வீட்டுக்குண்டான கிரகம் ஆட்சி செய்வதற்கு சமானம். எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க 1 5 9 1 4 7 10 பலம் பெறுது அப்படின்னாலே அந்த ஜாதகம் நல்லா இருக்கிறதாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. தனுர் மாதம். இந்த தனுர் மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணத்துக்கு போகக்கூடிய மாதம். இந்த தட்சிணாயனம் அப்படின்றது சூரியன் பலம் குறைந்த மாதம். சூரியன் பலம் பெறும் மாதம் அப்படின்றது தனுர்லேருந்து மார்கழிக்கு போகக்கூடியது. அப்போ சூரியன் எங்கே நோக்கி போயிட்டுருக்காரு அப்படின்னாக்க மகரத்தை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்கிறது சூரியன் ஒன்பதாம் இடமான தனுர் மாதத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது 11ஆம் இடம். 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் ஏற்கனவே வக்ரத்தில் இருந்தார், வக்ர நிவர்த்தி பெற்றுட்டார். அடுத்தது கூட ராகு பகவானும் சேர்ந்திருக்கிற இந்த மாதிரி அமைப்பு உண்டான காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது. நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்னேன், மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம பார்த்தோம்னாக்க ஆடி மாதம்னாக்க அம்மனுக்கு உண்டான மாதம். இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற சொல்லக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் மார்கழி முடிஞ்சு தையில் விதைகள் விதைச்சு அறுவடை இது பண்ணக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது எல்லாமே நல்ல மாதம். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, மார்கழியில் வேண்டாம் அப்படிம்பாங்க. பட் மார்கழின்றது பரம பவித்திரமான மாதம். சரி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னாக்க, மாதம் பிறந்து மூணாவது நாளே அனுமன், அதாகப்பட்டது தன்னுடைய பலம் அறியாதவன் அனுமன், அனுமனைப் போல பலம் அவருக்கு அனுமனுடைய பலத்தை உணர்த்தினது எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி. அவருடைய ஜெயந்தி வரது 19/12/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அமாவாசை அப்படின்றது சூரியனும் சந்திரனும் ஒருங்கிணைக்கக்கூடிய நாள். இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க சூரியனும் சந்திரனும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுரில் பலம் பெறக்கூடிய நாள் இந்த மார்கழி அமாவாசை அப்படின்றது விசேஷமான அமாவாசை. தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் போகக்கூடிய அமாவாசை. அதனால் இது ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வைகுண்ட ஏகாதசி.
அது என்ன சாமி, மாதம் மாதம்தான் ஏகாதசி வருது, அது என்ன இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு இருக்குது? மாதத்துக்கு பார்த்தோம்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி 15 திதிகள். இந்த 15 திதிகளில் 11வதா திதியாக வருது ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி அப்படின்றது ரொம்ப வசதியான திதி. இந்த ஏகாதசி திதியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பரமபதவாசலான சொர்க்கம் கிடைக்கக்கூடியது அப்படின்றது. ஒவ்வொரு வைணவர்களும் பொறுத்தளவுக்கு இந்த ஏகாதசி திதியில் நான் மரணம் அடைஞ்சாக்க எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதத்துக்கு போகலான்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுல ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வருது. ஆனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, சுரன் என்கின்ற அசுரனை அழித்து வதம் செய்த நாள். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வந்து இந்த சுரண்ட அசுரர்கள் தேவர்களையும் இவங்களையும் வதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவர் வந்து வெற்றி பெற்றுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த சுரண்ட அசுரன் வந்து இவரை வாள் கொண்டு வெட்ட வந்தான். அப்போ உருவாகினது தான் அவருடைய உடல்லேருந்து உருவாக்கினது தான் ஏகாதசின்ற தேவதை. அந்த தேவதை அந்த அசுரனை வதம் பண்ணின நாள் அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி. இந்த ஏகாதசியை பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் பகல் 10 ரா 10 அப்படின்னு இருக்கும். 30 நாளைக்கு முன்னாடி 20ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரலும் பகல் 10, 30லேருந்து 8ஆம் தேதி வரலும் ரா 10ன்னு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள். அதே போல் திருப்பதி திருமலையில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடியது 30ஆம் தேதி திறந்து 8ஆம் தேதி வரலும் திறந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, ஸ்மார்த்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பரமபத வாசல் போகணும்னு நினைக்கக்கூடிய அப்படி ஒரு அதி அற்புதமான வைகுண்ட ஏகாதசி நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் நடராஜனுடைய ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை, அது பௌர்ணமியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் ரொம்ப முக்கியமானது இந்த ஆருத்ரா தரிசனம். எம்பெருமான் சிவபெருமான் காட்சி தந்த தரிசனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூடாரவள்ளி, இது வந்து 27வது நாள் வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தமிழர்களுடைய மரபுலேயே உள்ளது. போகி பண்டிகை. போகி அப்படின்னாக்க பழையன பழசு எல்லாம் பழைய செய்தகள் அத்தனை எல்லாமே பழையது எல்லாமே இது பண்ணிவிட்டு புதிய இது பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த 14/1/2026 இதுதான் போகி பண்டிகை. அதோட தை பிறக்குது. ஸோ இப்படி ஏற்பட்ட வசந்த பரம பவித்திரமான மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் வலுப்பெறுறது. 4 கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள் எல்லாமே வந்து மூன்றாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரர்களோட நல்ல ஒரு போக்குவரத்து, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய எடுத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. கலைத்துறையில் இருக்கிறவங்க, எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விசேஷமான காலகட்டமாக அமைய போகிறது. புதுசாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாவாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக சிரம் தாழ்த்தொண்டு நிச்சயமாக கேட்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஐகானிக் லெவல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிகபட்சமான ஒரு உயரிய விருதுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிநாதனே. அவரே வந்து 3ஆம் இடத்துல போய் உட்கார்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரத்தில் வரார். ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஜோதிடத்தினுடைய வாக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியையும் பார்க்குறார், 9ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் வந்து 1 5 9 மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கிறது. என்னென்னா பரிவர்த்தனை யோகத்தில் வந்து புதனும் குருவும் பரிவர்த்தனை ஆகி புதன் ஆட்சி பெற்று போனதுக்கு சமமாக போகிறது. 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வரும். பொது தொண்டு விஷயங்களில் நிச்சயமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமணமாகி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த மாதத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடைய மாற்றங்கள், சூரியன் 11ஆம் அதிபதியான சூரியனுடைய ஏற்றங்கள் 3ஆம் இடத்துல இருக்கிறது, எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. துலாம் அப்படின்னாலே எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து எங்க ஒத்துன்னு செய்ய மாட்டாங்க. நிதானம்னா நிதானம், அதி நிதானம், சத்தியத்துக்கு தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்க, வேலை பார்க்குற இடத்துல விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க. அப்படி ஏற்பட்டவங்களுக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கின்றாங்க. இந்த சூரிய பகவான் 11 குடையவர் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது. அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடிய துலா ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கும், காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் இருக்கிறது 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடத்து அதிபதியும் மூணாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய IIT, JEE, NEET, PhD, IAS, IPS, TNPSC, UPSC எழுதக்கூடிய அத்தனை துலாராசி என்பவர்களுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட காலங்களாக இந்த துளாராசிக்காரங்க பதவி உயர்வுக்காக பரிதவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. கடந்த காலகட்டங்களில் கிடைக்காம இருந்துச்சு. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் பதவி உயர்வு மற்றும் திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் முயற்சி ஸ்தானத்தில் ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு காக்காணியாவது சொந்த இடத்துல இருக்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். அதற்கு உண்டான பொருளாதாரமும் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்க முயற்சி ஸ்தானத்தில் உள்ள அங்காரகனை பிரகஸ்பதியான தனக்காரகனான குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதாவது வண்டி வாகனம் அப்படின்னாக்க சைக்கிள் வச்சுருக்கிறவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சுருக்கிறவங்க காரும், கார் வச்சுருக்கிறவங்க ஷேடன் கார் என்ற பிரம்மாண்டமான லேவிஷ் காரும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய புதிய ப்ரமோஷன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த துலா ராசி என்பவர்களுக்கு மார்கழி மாதம்ன்றது அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள், அந்த ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். அதாகப்பட்டது உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சாரத்தில் வரக்கூடிய சந்திரன் 8ஆம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய புத்தி பேதலிக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அந்த காலகட்டங்களில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் துலா ராசிக்காரங்களுக்கு 31/12/2025 மற்றும் 1/1/2026 மற்றும் 2/1/2026, இந்த 3 நாளும், அதாவப்பட்டது இந்த வருஷத்தில் ஒரு நாளும் அடுத்த வருஷத்தில் 2 நாளும் சுபகாரியங்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சிகளை எடுக்கிறது தவிர்க்கிறது சிறந்தது. சரி, இப்போ இந்த துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் பலன் கிடைக்கலை அப்படின்னாக்க நீங்கள் வணங்க வேண்டிய பெருமான் அப்படின்ற பொறுத்தளவுக்கு கடலூரில் உள்ள தேவநாத பெருமான் அப்படின்னு பேர். அந்த தேவநாத பெருமாளை கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது ஏதாவது ஒரு சனிக்கிழமை சென்று வணங்கிட்டு வாங்க. அதே போல் அந்த தேவநாத பெருமாளுக்கு இது பண்ணுங்கள், திருமஞ்சனம் பண்ணுங்கள். பண்ணினா வர பிரச்சனை வந்த பிரச்சனை விலகும். சாமி எனக்கு கடலூர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா இங்கே மரமலர் பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் செட்டி புண்ணியம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே உள்ளது ஹயக்ரீவர் கோயில். அந்த ஹயக்ரீவர் உள்ளது கொண்டு வந்ததே கடலூர் தேவதுலேருந்து தான் கொண்டு வந்தது. தேவநாத பெருமாள் கோயிலில் சட்டையர் கோயில் 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்தாபனம் பண்ணது அந்த கோயில். அதுக்காவது போயிட்டு வாங்க. சாமி எனக்கு அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த பெருமாளுக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமையில் திருமஞ்சனம் பண்ணுங்க. திருமஞ்சனம் பண்ணி அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை சாப்பிடுங்க. வர பிரச்சனை வந்த பிரச்சனை ஓயும். சாமி எனக்கு அதுக்கும் வாய்ப்பு இல்லை, ஏதாவது பிள்ளையார் மாதிரி இருக்கிற இடத்துலையே ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. காலையில் ஒவ்வொரு நாள் காலையிலையும் 16/12/2025லேருந்து 14/1/2026 வரையிலும் ஒவ்வொரு நாள் காலையில் அன்றைய தின ஹோரையில் வெங்கடேச சுப்பிரபாதம் கேளுங்க. மார்கழி அப்படின்னாலே எம்பெருமான் நாராயணனுக்கு உகந்த மாதம். அப்போ காலையில் எழுந்துச்சு விட்டு வெங்கடேச சுப்பிரபாதம் கேளுங்க. மாலை வேளையில் சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடி விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. இது ரெண்டு கேட்டாலும் ஒவ்வொரு பிரச்சனையும் கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்கு இந்த மார்கழி மாதங்கள் என்ன நல்ல காரியம் என்ன கெட்ட காரியங்கள் செய்யுது அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, துலா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். மிகப்பெரிய ஏற்றம். 1, 8 அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படும். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். திருமண பந்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்பொழுது பந்தத்துக்கு நாள் குறிக்க திருமண பந்தத்திற்கு உண்டான நாட்களை குறிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும். எடுத்த தொழிலில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நிச்சயமான வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சியும் உங்களுக்கு வெற்றியில் போய் வந்து நிச்சயமாக நிற்கும். நினைத்தது எல்லாவற்றையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 1, 5, 9 ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தை உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கும். உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த துலா ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றம் கிடைக்கக்கூடிய மார்கழி மாதமாக நிச்சயமாக அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.